வணக்கம் வணக்கம் நண்பர்களே நான் உங்களை நிறைய ஸ்டாபிக் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப சுவாரஸ்யமான டாபிக் தமிழில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன நடந்துச்சு தளபதி விஜய் மீது செருப்பு வீச்சு யார் அந்த மர்ம நபர் இது விஜய்க்கு மட்டுமா என்னென்ன பிரச்சனைலாம் நடந்துச்சு யாராரோ வந்தாங்க ஆனால் யாராரோ வராமையே போயிட்டாங்க மெயினாக பார்த்தோம்னா முதல் விஷயம் விஜய் மீது செருப்பு வீச்சு இது என்ன அப்படின்றத உண்மையான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்போ நம்ம மார்க் ஆண்டனி ஐயோ அனக்கோண்ட ஆண்டனி விசால் அவர்கள் இவன் எங்கே போனான் என்ன பண்ணினானு தெரியல அப்புறம் சிவகுமார் ஃபேமிலி இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்து வந்து கண்கலங்கி பல விஷயங்கள் பேசினார் குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம விஜய் மீது செருப்படி வீசினது உண்மையா உண்மைன்னு வச்சுக்கோங்க நியாயமா நடந்தது என்ன இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோம் இதுவரை எவனுமே பேசாதது அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் என்னப்பா திடீர்னு எப்படி சொல்லிட்டிங்க எவனமேண்ணா அப்படிலாம் என்ன நடந்துச்சு விஜய் மீது வெறித்தனமான தாக்குதல் அப்படி என்ன விஜய் மீது அவ்வளோ ஒரு வெறுப்புணாச்சு நடந்தது என்ன உண்மையான ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க என்னன்னா விஜய் அவர்கள் எப்படி வந்தார் நம்ம கேப்டன் கூட ஒரு படத்தில் நடிக்க வச்சார் அவங்க அப்பா செந்தூர் பாண்டி அந்த படத்தில் நடித்ததன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரையும் எல்லாரும் கவர அளவுக்கு ஒரு அளவுக்கு ஒரு இமேஜ் கிடச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் சூஸ் பண்ண கதைகள் அதெல்லாம் கொடுங்க ஆனால் செய் நன்றி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல ஒருத்தவங்க நமக்கு செஞ்ச இதுக்கு நம்ம திரும்ப ஏதாவது செய்யணுன்னு அது இவனுங்க அப்பனுக்கும் கிடையாது பிள்ளைக்கும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் என்ன எப்படிலாம் பேசுகிறீங்கன்னா கண்டிப்பாங்க சுக்ரன் ஒரு படங்க அதில் கேமியா ரோல் நம்மால் கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பார் இளைய தளபதி விஜய் அந்த படத்தோட கதை தெரியாத யோசனைலாம் யார் தெரியுங்களா நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் என்ன அவர் படத்துக்கு யார் அந்த பையன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏம் ரத்னோன்னு ஒரு ப்ரொடியூசர் அந்த ப்ரொடியூசரோட பையன் தான் அதில் நடிச்சிருக்காப்ல ராமகிருஷ்ணனும் பேர் எதுவோ தெரியல எந்த விதத்தில் குறைஞ்சி போயிட்டாப்புல சண்முக பாண்டியன் நம்ம விஜயகாந்த் வீட்டிலேருந்து ஒரு ரிக்வஸ்டேஷன் போயிருக்குது என்னன்னா சண்முக பாண்டியன் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணலான் ஏதாவது நீங்கள் பார்த்து ஒரு கேமிய ரோல் நம்ம பயம் படத்தில் நீங்கள் நடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுருக்காங்க நம்பால் ஊவை மாதிரியே டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டாப்பில் அதுக்கப்புறம் அதை பற்றி பேச்சும் எடுத்துக்கல அதை பற்றி பேசுகிறதாக இருந்தால் இல்லை நான் இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னு சொல்லு மேனேஜர்கிட்ட சொல்லுன்ன உடனே அவங்க கடுப்பாயிட்டாங்க இது விஜயகாந்த் வட்டாரத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற சர்க்கிளுக்கு தெரிய போய் அப்படியே ரசிகர்கள் பக்கம்லாம் எல்லா இடத்துலையுமே போயிடுச்சு எந்த விதத்தில் நீ வந்து விஜயகாந்துக்கு செய்ய வேண்டிய அந்த செய்ய செய்யாதவன் நீ வந்து அடுத்து வந்து முதல்வர் கட்சியை தொடங்கி நீ ஒரு பெரிய லெவலுக்கு வரப்போடியா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இது என்னோட இது கிடையாது ரசிகர்கள் தான் செருப்பு வச்சு இப்போ அந்த ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா அந்த பையன் ஒரு பையன் என்ன அந்த அளவுக்கு ஸ்பெஷல் நம்ம விஜயகாந்தை விட அப்படின்னு எல்லாேருக்கும் தோணும்ல என்னன்னா அந்த ப்ரொடியூசரு கில்லி படத்தோட இந்த வெற்றி விழாவில் வந்து பேசுகிறாரு ஏவனா அஜித்தா எப்படி வந்துடுவான்னு பார்த்துருவோம் நம்ம மீறி வந்துடுவானா ரொம்ப ஓவர்த்தம் போயிட்ருக்கான் அப்படி கண்ணா அப்படின்னா பேசுனது இந்த வார்த்தையெல்லாம் இருந்துச்சு பார்த்துக்கோங்க இப்படியே பேசுனது அப்பாவும் பிள்ளையும் நம்ம இளைய தளபதி விஜய் அப்படியே உட்காந்து மேடையில் அப்படியே ரசித்தபடியே பார்க்குறாங்கடே நல்லா கூவுறாண்டா டே நல்லா கூவராண்டா காசு கொடுக்குறதுக்கு மேலே நல்லா கூவுறான் இந்த மாதிரி அழகு தான் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி இந்த சுக்ரன்ற படம் இந்த பக்கம் சண்முக பாண்டியனுக்கு ஒரு கேமியோ ரோல் பண்ண கூட முடியாத இளைய தளபதி அடுத்தது இப்போ தளபதி ஒன்றும் சூப்பர் ஸ்டார் வேணும்னு நினைக்கிறாரு ஏன் சிஎம் நாற்காலி கூட அடுத்தது வேணும்னு நினைக்கிறாப்புல வாகன்னா வா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் நம்ம விஜயகாந்த் ரசிகர்கள் கண்ணா அப்படின்னான்னு நிறைய விஷயங்கள் ஆடியோவில் வரல கத்தியிருக்கானுங்க போடா அப்படி இப்படின்லாம் ஏன்டா இங்கே வந்து அப்படின்லாம் பேசியிருக்கானுங்க ஒரு ஆளுக்கு செப்பலை தூக்கி விட்டுப்படாப்புல இது ஒரு அநாகரியமான செயல் ரைட் ஆனால் இதுக்கு பின்னாடி அவங்களுடைய வெறித்தனமும் அவங்களுடைய கோபமும் ஆக்ரோஷமும் காரணம் என்னென்னா இது ஒரு காரணம் மேலும் பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து ஒபாமா ரேஞ்சுக்கு போயிட்டாப்பில் இளைய தளபதி அதனால் கேப்டன் அவர்களை பார்ப்பதற்கு இவரால் முடியல டைம் இல்லை ரொம்ப பிஸி ரொம்ப பிஸி நடுவில் அதெல்லாம் சொல்ல தேவையில்ல பல விஷயங்கள் கேட்டால் ஒரு யூடியூபர் ஒருத்தர் சொல்கிற மூத்த பத்திரிகையாளர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் கடந்த ஆறு மாதமாக அப்பாயின்மெண்ட் கேட்டு கேட்டு தாரா மறுக்கப்பட்டது விஜய்க்கு அதே யூடியூபர் இன்னொரு ஒரு சேனலுக்கு கடந்த ஒரு வருடமாக முயற்சி செய்த விஜய்க்கு நோ சொன்ன கேப்டன் ஃபேமிலி இப்படின்ற மாதிரி டேய் ஒரே ஆளி எவ்வளோ பில்டப்போட ஆ கொடுப்பீங்க ஆறுமா சொல்கிறீங்க ஒரு ஒரு சரி ரைட்டு வாக்கண்ணா வா அப்படின்னு வச்சு செஞ்சுட்டானுங்க இப்போ அடுத்தது வாக்கண்ணா வா தேர்தலுக்கு வருவார்ல அப்போ பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி ஏன்னா இப்போ விஜய்க்கு வந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் கொலவெறியில் இருந்தானுங்க இப்போவும் இருக்கிறாங்க புதுசாக இப்போ தான் தெரிய வந்தது விஜயகாந்த் ரசிகர்களும் இவர் மேலே கொலவெறியில் இருப்பாங்கன்னு கமலுக்கு அவ்வளோவா ரசிகர்களே கிடையாது இப்போ உள்ளே வந்தால் நம்ம விஜய் சோலாவாக இவருடைய ரசிகர்களுடைய இதன் மூலமாக தான் வர முடியும் இந்த செருப்படி மூலமாக பல விஷயங்கள் நம்ம விஜய் அவர்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க்கு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா கூடவே புஷி ஆனந்தன் ஒருத்தர் சுத்தரார் வருங்க அவர் சீக்கிரமாக எல்லாத்தையுமே தொடச்சி நம் விஜய்ய நடுத்தரில் விற்கிறது கண்டிப்பாக சான்ஸே இல்லாத போகுது ஸோ விஜய் செருப்படி வாங்கினதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு இருக்கும் போது ஒன்றே ஒன்று தான் எனக்கு படுது விஜயகாந்த் அவர்களை பார்க்காதது அதே சமயத்தில் அதுக்கு அடி முட்டு கொடுக்குற மாதிரி ஆறு மாதமாக கேட்டேன் ஒரு வருஷமாக சொன்னேன் இப்போ அவங்க வீட்டில் இல்லைன்னாங்கன்னா இங்கே போய் முடிஞ்சு வச்சப்ப ரைட் அடுத்தது சுக்ரன் இத மறக்கவே மறக்காதீங்க எப்பா உனக்கு சுக்ரன் படத்தில் ஒரு படத்தில் நடிக்கணும்னு ஆசை ஆனால் செண்முக பாண்டியனுக்கு ஒரு நல்ல ஒரு அடுத்த எதிர்காலத்தை பண்ணி கொடுக்க மாட்டீங்க ரைட் இதுதான் நம்ம விஜய் விஷயத்தில் நடந்தது அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் விஜய்க்கே செருப்படினா வடிவேல் வந்திருந்தால் அடிச்சு தம்சம் பண்ணியிருப்பானுங்க கண்டிப்பாக இதுதான் மீடியானாலேயே அழிக்கப்பட்டவர் விஜயகாந்த் அதே மீடியானாலேயே கடைசி அந்த நாள் இறந்த நாள் அவரை எங்கேயோ கூட்டிட்டு போய் விட்டுருச்சு கிட்டத்தட்ட லட்ச கணக்கில்ங்க யாருக்குமே வராத கூட்டம் அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டுள்ளது இது எல்லாமே ஒரு விஷயம் பார்க்க போனால் வடிவேலு விஜய் ஒரு வி எஸ்கேப்பு யார் நம்ம விஜய் வந்து ஒரு செருப்படியோட எஸ்கேப்பு அடுத்த வி யார் வடிவேலு ஊரில் இல்லைன்றாங்க எங்கே ஓடிட்டாப்பில் மதுரை ஓடிட்டாப்புலன்றான் ஆனால் வந்திருந்தால் ஆளு காலி அது மட்டும் நான் நிச்சயம் செதுலு செதிலாக செதுக்கியிருப்பானுங்க நேரம் அந்த அளவுக்கு கொல வெறியில் இருந்திருக்கானுங்க அங்கே இருந்த ரசிகர்கள் எல்லோரும் ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் பேஜா பேசினாப்புல உங்களுக்கே தெரியும் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதவனில் ஒன்று முக்கியமானதுன்னா அந்த காலகட்டங்களில் இந்த சின்ன கவுண்டர் படத்தில் வந்து ஏ இவனுக்கெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு கவுண்டர் பண்ணி சொல்லியிருக்காப்புல ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஊருக்கு பாயே அப்படின்னு சொல்லி வேட்டி செட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காப்புல விஜயகாந்த் வேட்டி செட்டாக வாங்கி கொடுத்து கொஞ்சம் ஏதாவது ரோல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் கொஞ்சம் அடிக்க விட்டுருப்பாப்பில் ஒரு டான்ஸ் வேறு இதில் இப்படிலாம் நடந்திருக்கும் ஆனால் அந்த மனுஷனிங்க கப் கேப்டனு கப்பலு தண்ணி இந்த மூணு விஷயத்தை இது பண்ணி கேப்டன்னா யார் கப்பலுக்கு போயிட்டுருப்பாங்களே அவன்தாயா கேப்டன்னு தண்ணியில் போவதில் கப்பல் ஆனால் தண்ணியிலையே எப்பயுமே இருக்கிறவ கேப்டனா அப்படின்னு சொல்லி கேப்டனா கண்ணா அப்படின்னா பேசியிருக்கால இது அதிகமாக நம்ம டூ கே கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கொந்தளிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க அவனுங்களும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் இருந்து நடந்துருக்குதா அப்படின்னு சரி வடிவேலு இனியாவது போய் ஒரு முறை உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கும் சரி அடுத்த தலைமுறை உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அதுவாக போய் பார்த்துட்டு வந்துடுறது நல்லது விஜய் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக தான் இருக்கும் இனிமே வைக்கக்கூடிய கால் எங்கெங்கெல்லாம் கால் வைக்கிறியோ அங்கேலாம் கண்ணி விட இருக்கிறது நிச்சயம் அப்படின்றது இந்த செருப்படி உணர்த்தி இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பாராத அளவு கூட்டங்க செம கூட்டம் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கண்டிப்பாக பார்த்துக்கவே முடியாது ஏன்னா ரஜினிகாந்த் விஜயகாந்த் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எப்படின்னா மோடி அவர்கள் கணக்கு போட்டது விஜயகாந்த் வச்சு ஃபஸ்ட்டு இது பண்ணா ஆனால் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு அந்த மாசு அந்த இது இல்லாமல் போனதுனால அப்படியே ஓட் பேங்க் சரிஞ்சிது அடுத்தது ரஜினிகாந்தை வச்சு ப்ளே பண்ண பார்த்தாங்க ஆனால் ரஜினிகாந்த் அதுக்கு ஈடு எதுவும் கொடுக்காமல் போனதுனால அப்படியே ஒரு பக்கம் ரெண்டு பேருமே எஸ்கேப்பு ஒரு பக்கம் இப்படியே எஸ்கேப்புன்னு நான் என்ன சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராமல் போனது அது அவர் உடல்நிலை ஆனால் அரசியலுக்கு வந்து உடல்நிலை இப்படி ஆனது தான் மன கஷ்டமாக இருக்கிறது கேப்டன் அவர்கள் ஒன்று ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ரஜினிகாந்த் அவர்களை வந்து பார்க்குறாரு எவ்வளோ பெரிய ஸ்டாரு எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாரு ஆனால் மற்றவனங்கள்லாம் வந்து ஆன்லைன்லேயே லைவாக் இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி அவங்க வீடியோ போடுறானுங்க அவங்களுடைய எக்ஸ் பதிவத்துலேயும் சரி ட்விட்டரில் சரி இதே மாதிரி அப்போ நாங்களும் வந்து தமிழ் ராக்கர்ஸ்லேயே நாங்கள் வந்து பார்த்துடலாமே அந்த மாதிரி படத்தை வந்து எதுக்கு உங்கள் தேட்டருக்கு வந்து உங்களெல்லாம் பார்க்கணும் ஏன்னா ஒரு நல்லதுக்கு போலீங்களா கெட்டதுக்கு போனோன்னு ஒரு மரம் அப்படின்னு தானே நமக்கு இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் நடிகர்கள்லாம் இவ்வளோ தானா அப்படின்றது கேப்டன் அவர்களுடைய இறப்பு பலருக்கு இது தெரிவிச்சிருக்கு சரி புரிஞ்சிக்கிங்களா மொத அடியே செருப்படி அது நம்ம விஜய் கொழுந்துருச்சு அதுக்கு காரணம் இப்போ என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சுருக்கோம் அடுத்து வடிவேல் வந்திருந்தா சின்ன பினமாக ஆயிருப்பாப்பில் இனிமேல் என்ன ஏதோ நடந்தது நடந்தது முடிஞ்சு போச்சு இதாங்க உண்மை இனிமேல் இந்த நடிகர்கள் கொஞ்சமாவது சூடு சோரணம் மண்டையில் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சமாவது ஈரம் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்பெல்லாம் நடந்துப்பாங்க வரப்போகிற காலகட்டத்தில் அதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இந்த தெருக்கூத்தாடி பயல்கிட்ட நம்ம பேசாமல் இவனுங்க படத்தையே நம்ம தமிழ் டாக்டர்ஸ்லேயே பார்த்தா எப்படி அப்படின்ற ஒரு முடிவுக்கு ரசிகர்கள் அந்த மாதிரிலாம் தெரிகிறானுங்கள் மொதல் நாளில் பார்க்கணும் மொதல் ஷோவை பார்க்கணும் அவனுங்கெல்லாம் முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இவனுங்க கதை கந்தலாயிடும் இதுதான் நடக்கும் கண்டிப்பாக அது நடந்தால் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நல்லாயிருக்கும் ஏன்னா இவனுங்க பின்னாடி போய் அவர்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்கிறார்கள் அப்படின்றது தான் இது அடுத்த காணொலியில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் வெல்வாரா வீழ்வாரா அப்படின்றத பார்ப்போம் புசியானன் விஜயை எந்த அளவுக்கு மேலே கொண்டு போகிறாரா இல்லை கீழே அகல பாதாளைக்கு கொண்டு வந்து எஸ்கேப் ஆக போகிறாரா எல்லா விஷயத்தையும் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம் எஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஸ்டே வித் எஸ் கனெக்டட் பை சப்ஸ்கிரைபிங் ரோபி அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு கிளிக் ஆன் த பெல் ஐக்கான் தேங்க்யூ நடுவில் பாருங்கள் கரெக்டாக பதிமூணாவது நிமிஷத்தில் அடி உழுந்துருக்கு பதிமூணு பார்த்தீங்களா செப்பல்ஸ் பார்த்துட்டிங்களா கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இதில் பதிமூணாவது செகண்ட் உங்களுக்காகவே ஓகே தேங்க் யூ மடியா ஃப்ரெண்ட்ஸ் பாய்